Welcome to Niran's kitchen. நான் உங்கள் நிரஞ்சனா சங்கர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு குக்கிங் வீடியோ. kalyana veetu sambar செய்வது எப்படி அப்படின்னு வரப்போகிற வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
kalyana veetu sambar செய்கிறதுக்கு முக்கால் கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க, கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் கலந்துட்டு நல்லா அலசிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. புளி ஒரு பக்கம் ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஸோ வறுத்து அரைக்கிறதுக்கு தேங்காய் கால் கப்பு, கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், கருவேப்பிலை மல்லி வந்து நூறு கிராம், சீரகம், வெந்தயம் ரெண்டு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் வறுத்து அரைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது தவிர நமக்கு தேவையானது தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பத்து, தக்காளி ரெண்டு, பூண்டு நல்லா தட்டி ஒரு நாலு அஞ்சு, அதுக்கு தவிர காஞ்ச மிளகா ரெண்டு. இதெல்லாம் வந்து நமக்கு தேவையானது. இது தவிர நம்ம காய்கறி தேவையானது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு, பூசணிக்காய், மாங்காய், கேரட். ஸோ நம்ம பருப்பை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கணும். ஹையில் வச்சு ஒரு விசில் வந்தவுடனே சிம்மில் வச்சு மூணு விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் பெருங்காயமும் உள்ளே போட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ நம்ம இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையானது பார்ப்போம். அப்பயே சொல்லிட்டேன் எல்லாமே. ஸோ அந்த பொருட்களெல்லாம் உள்ளே போட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் கூட விடாமல் நல்லா வறுத்து அதை நல்லா ஒன்று ரெண்டாக நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அது எப்படி வருதுன்னு காட்டுறேன். ஆறுனப்புறம் நுணுக்கி எடுத்து வைங்க. ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, பூண்டு தட்டினது நாலஞ்சு, சின்ன வெங்காயம் பத்து, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா உள்ளே போடுங்க. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே ஸோ எல்லாத்தையும் நல்லா உள்ளே போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கணும். தக்காளி ரெண்டு, காஞ்ச மிளகா ரெண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க அந்த டைமில். காய்கறி எடுத்து வச்சுருக்கோம்ல, பீன்ஸு, கேரட்டு, பூசணிக்காய், மாங்காயை கடைசியில் போடுங்க. ஸோ எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு அப்புறம் முருங்கைக்காயும் போடுவேன், அதையும் பார்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துக்கலாம் இந்த டைம்லேயே.
முருங்கைக்காய் ஒரு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன் வெட்டி, அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நல்லா ஒரு ரெண்டு கப்பு தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றி நல்லா வேக வைங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி இந்த டைமில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு நல்லா வேக வைங்க. இந்த டைம் பீயிங்கில் நம்ம மிக்சி ஜாரில் நுணுக்கி வச்சது வந்துருச்சு. ஸோ அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மாங்காயை இந்த டைமில் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஆட் பண்ணுங்கள். அப்புறம் அந்த நுணுக்கி வச்சுருக்கோம்ல மசாலா பொடி, அதை உள்ளே போட்டுட்டு நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுக்கங்க. பருப்பு வே வெந்து வந்துருச்சு. அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த டைமில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை உள்ளே ஊற்றுங்க. ஸோ அந்த டைமில் பருப்பு வெந்ததை உள்ளே ஆட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஒரு நல்லா ஒரு கலந்து கலந்து விடுங்க. இது வந்து கொஞ்சம் டைம் ஆகும் இது இந்த சாம்பார் செய்ய, ஆனால் வீடே மணக்கும். இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் உள்ளே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் ஆறின உடனே கொஞ்சம் கெட்டியாகும். ஸோ நம்ம கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றிக்கணும். கொத்தமல்லி தலைகளை கடைசியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சாம்பார் ரெடியாகி வந்துருச்சு. வீடே மணக்கும். இது போல் செஞ்சிங்கன்னா நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. Thank you guys.
இப்போ பார்த்து முடிச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Happy cooking, share happiness and spread positivity. Thank you guys.